Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே விஜயாவுக்கு ரோஹிணி மேலே ரொம்பவே கோவம் இருக்கிறதுனால எல்லாரும் முன்னாடியே ரோஹிணியை திட்டி ரொம்ப அவமானப்படுத்துறதெல்லாம் அண்ணாமலை பார்த்துட்டு விஜயாவை திட்டுறாரு. விஜயா, நீ செய்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. என்னதான் ரோஹிணி மேலே உனக்கு கோவம் இருந்தாலும் பணத்தை எடுத்து இந்த தப்பு செஞ்சது முதல்ல உன் பையன் மனோஜ். மறுபடியும் அந்த பணம் கிடைச்சதுக்கு அப்புறமா ரோஹிணி பொய் சொல்ல சொல்லியிருந்தாலும் உன் மேலே உள்ள பாசத்துலையாவது இந்த உண்மையை வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் மனோஜ் சொல்லியிருக்கணும். அவனும் சேர்ந்து தானே இந்த உண்மையை மறைச்சிருக்கான், அவனும் தானே பொய் சொல்லியிருக்கான். அப்புறம் எதுக்கு நீ ரோஹிணியை மட்டும் திட்டிகிட்டே இருக்க? வீட்டில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிற, அந்த ரூமில் ரெஸ்ட் எடுத்தா கூட திட்டிகிட்டு இருக்க. ஏன் தான் உனக்கு ரோஹிணி மேலே இவ்வளோ கோவம் வருதோ தெரியல. பாசம்னு வச்சா ரோஹிணியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுற, ஏதாவது தப்பு செஞ்சிட்டான்னு தெரிஞ்சா எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்துற. எப்பயுமே உனக்கு நிதானமாக முடிவெடுக்கவே தெரியாதா விஜயா அப்படின்னு அண்ணாமலை கேள்வி கேட்குறாரு. அதுக்கு விஜயாவும், என்னங்க நீங்க எப்பயும் இல்லாம ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்றீங்க? ரோஹிணி என்ன சாதாரண வேலையா செஞ்சிருக்கா? என் பையன் மனசை மாத்திருக்கா. பணம் கிடைச்ச உடனே மனோஜ் அந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லணும்னு நினச்சிருக்கான். அதெல்லாம் வேண்டான்னு மனோஜை பொய் சொல்ல வச்சிருக்கா இந்த ரோஹிணி. இப்படி என் பையனையே எனக்கு எதிராக திசை திருப்புறா இந்த ரோஹிணி. அப்படி இருக்கும்போது இனி எப்படிங்க இந்த ரோஹிணியை நம்ப முடியும்? அது மட்டுமா, தன்னுடைய அப்பா மலேசியால இருந்து பணத்தை அனுப்பி வச்சாரு, அதை வச்சுதான் மனோஜுக்கு பெருசாக கடை ஆரம்பிச்சு கொடுத்தேன்னு சொன்ன உடனே நானும் அதெல்லாம் நம்பிக்கிட்டு என் மருமக ரோஹிணி மாதிரி வேற எந்த மருமகளும் இருக்க முடியாதுன்னு எல்லாரும் முன்னாடியும் ரோஹிணியை எவ்வளோ புகழ்ந்து பேசினேங்க. அது எல்லாமே பொய்ன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா என்னால் எப்படிங்க ரோஹிணியை நம்ப முடியும்? அவளை என்னால் மருமகளாக கூட ஏற்றுக்க முடியல. வர வர ரோஹிணி சொல்கிறது எதையுமே என்னால் நம்ப கூட முடியலங்க. அதுதான் என்ன செய்யறதுன்னு தெரியல. அந்த கோவத்தில் தாங்க நான் இப்படிலாம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, ரோஹிணி செஞ்சதும் தப்பு தான். அது மட்டும் இல்லாமல் மனோஜ் கல்யாணத்துக்கு முன்னாடியே நீ கொஞ்சம் விசாரிச்சிருந்தா ரோஹிணியை பற்றி நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இப்போ வரைக்கும் பெருசாக ரோஹிணியோட அப்பா வெளியில் வரலன்னு சொல்லிட்டு இருக்கா. அவங்க சொந்தக்காரங்க கூட ரோஹிணி கிட்ட ஃபோனில் பேசுகிற மாதிரி தெரியல. எனக்கு என்னவோ கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது விஜயா அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு வெளியில் வேலை இருக்குன்னு கிளம்பிடுறாரு. அண்ணாமலை இப்படி சொன்னதால ஒருவேளை நம்ம வீட்டுக்காரர் சொன்னது உண்மையாக இருக்குமா? இந்த ரோஹிணி நம்மக்கிட்ட நிறைய பொய் சொல்லி மறைச்சிருப்பாளா? இந்த சின்ன விஷயத்தையே நம்மளை ஏமாத்தணும்னு நினச்ச ரோஹிணி சொன்னது எல்லாமே பொய்யாதான் இருக்குமோ அப்படின்னு சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க விஜயா. டான்ஸ் கிளாஸுக்கு போன விஜயா ரொம்பவே சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு இங்கே பார்வதி கேட்குறாங்க, என்ன விஜயா இப்படி நடந்து போச்சே? ரோஹிணி இப்படி பொய் சொல்லி ஏமாத்துவான்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லைன்னு சொல்ல, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். நீ தானே ரோஹிணி ரொம்ப நல்ல பொண்ணுன்னு சொன்னேன். உன்னை நம்பி தான் மனோஜை கல்யாணம் பண்ணி வச்சேன். இப்போ அந்த ரோஹிணி எவ்வளோ என் குடும்பத்தை ஏமாத்திருக்கான்னு பாத்தியா? என் வீட்டுக்காரரோட பணத்தை எடுத்து மனோஜுக்கு கடையெல்லாம் ஆரம்பிச்சு கொடுத்து என்னவோ பிஸ்னஸை இவளே அவங்க அப்பா பணம் கொடுத்ததால ஆரம்பிச்சு கொடுத்த மாதிரி இத்தனை நாள் போய் சொல்லி ஏமாத்திட்டு இருந்திருக்கா. அதையும் நான் நம்பிட்டு இருந்திருக்கேன் பார்வதி.
இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக ரோஹிணி மேலே எனக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால தான் ரோஹிணியை வெளுத்து வாங்கிட்டு இருக்கேன். பார்க்கும் போதெல்லாம் அவளை திட்டிக்கிட்டே இருக்கேன். எனக்கு ரோஹிணியை பார்க்க கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. மனோஜ் என்கிட்ட இது வரைக்கும் பொய் சொன்னதே இல்லை. அவன் தப்பு செஞ்சாலும் முதல்ல என்கிட்ட தான் வந்து சொல்லுவான். அவனுக்கு நான் எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கேன். என் பையன் மனசையே மாற்றி என்கிட்டயே பொய் சொல்ல வச்ச இந்த ரோஹிணி கண்டிப்பாக என்ன வேணாலும் செய்வா. அவளெல்லாம் நம்பவே முடியாது. உன்னை நம்பி மனோஜுக்கு இந்த ரோஹிணியை கல்யாணம் பண்ணி வச்சது பெரிய தப்புன்னு எனக்கு இப்போதான் புரியுது பார்வதின்னு சொல்ல. என்ன விஜயா, இத்தனை நாள் ரோஹிணியவும் என்னையும் புகழ்ந்து பேசிட்டு இருந்தியே, உன் வீட்டுக்கு வந்த மூணு மருமகளும் ரொம்ப நல்ல மருமக தான். ஏதோ தெரியாம ரோஹிணி ஒரு தப்பு செஞ்சுட்டா, அதுக்காக என்னாலதான் ரோஹிணி உன் வீட்டுக்கு மருமகளா வந்தான்னு என்னையும் திட்டுறியே விஜயா அப்படின்னு கேட்க, வேற என்னென்ன சொல்றது, இந்த ரோஹிணியால மீனா, முத்து, ரவி, ஸ்ருதின்னு எல்லார் முன்னாடியும் நாளை அவமானப்பட்டு நின்றுருக்கேன். எப்பயுமே ரோஹிணியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினியே உன் பணக்கார மருமக உன்னையே ஏமாத்திட்டாளேன்னு என் வீட்டுக்காரர் கேள்வி கேட்கறது மட்டும் இல்லாம இந்த முத்துவும் அப்பப்ப இதை சொல்லி காமிக்கிறான். எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே பார்வதி கிட்ட சொல்லி ரோஹிணி மேல தான் ரொம்பவே கோவமா இருக்கிறத சொல்லி பேசிட்டு இருக்காங்க இங்க விஜயாவும். அதுக்கு பார்வதியும், விடு விஜயா, ஏதோ ஒரு சின்ன விஷயத்துல ரோஹிணி தெரியாம பொய் சொல்லியிருப்பா. என்னதான் இருந்தாலும் உன் பையன் படிச்சிருந்தும் பெரிய வேலைக்கு எங்கேயும் போகாம பார்க்ல படுத்து தூங்கிட்டு தானே இருந்தான். ரோஹிணியால தானே இப்போ அவன் ஒரு கடையோட ஓனர் ஆயிருக்கான். என்னதான் அந்த பணம் உன்னோட பணமா இருந்தாலும் ரோஹிணி செஞ்சதுலையும் தப்பு இல்லையே. சீக்கிரமாவே ரோஹிணியோட அப்பா வெளியில வந்துருவாரு. மொத்த சொத்தும் ரோஹிணிக்கு தான் வரப்போகுது. அது எல்லாமே உனக்கு தானே விஜயா கிடைக்க போகுது. நீ இப்ப கோவப்பட்டு என்ன செய்ய போற? கொஞ்சம் பொறுமையாயிரு, சீக்கிரமா எல்லாமே நல்லதா தான் நடக்கும் அப்படின்னு பார்வதி விஜயாவுக்கு ஆறுதல் சொன்னாலும் விஜயா ரோஹிணியை நம்ப கொஞ்சம் கூட தயாராகவே இல்லை. இன்னொரு பக்கம் மனோஜும் ரோஹிணியும் பேசிடக்கூடாது, மனோஜ் எப்பயுமே என் பக்கம் தான் இருக்கணும். ரோஹிணி பேச்சை கேட்டுட்டு இந்த மனோஜ் என்னை ஏமாத்தின வரைக்கும் போதும்னு நினச்ச விஜயா ரோஹிணியை மனோஜ் முன்னாடியே ரொம்ப திட்டுறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க மனோஜ் எதுவுமே பதில் பேசாம அமைதியாவே இருக்காரு. இங்க இதெல்லாம் பார்த்துட்டு தாங்க முடியாத ரோஹிணியும் உடனே அழுதுகிட்டே பார்லருக்கு கிளம்பி போயிடுறாங்க. வீட்லையும் அத்தை சாப்பிட விடாம அவமானப்படுத்துறாங்க. இந்த மனோஜ் அது எல்லாத்துக்குமே அமைதியா இருக்கான், பொறுமையா இருக்கான், எனக்குன்னு சப்போர்ட் பண்ணி பேச மாட்டேங்கிறானேன்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு வேதனையில ரோஹிணி பார்லருக்கு போயிட்டு எந்த வேலையும் பார்க்காம இருக்கிறாங்க. கண்டிப்பா மனோஜ் கிட்ட என்ன ஏதுன்னு பேசி ஒரு முடிவெடுத்தே ஆகணும். இப்படியே விஜயாத்தையும் மனோஜும் எனக்காக பேசாம நான் செஞ்ச தப்பையே சொல்லி காமிச்சிட்டு இருந்தா வீட்டில் யாராவது என்னை மதிப்பாங்களா? இந்த முத்து மீனா மட்டும் இல்லை, அந்த ஸ்ருதியும் வீட்டில் நடந்த எல்லாத்தையும் அவங்க அம்மா கிட்ட சொல்லி எப்படி என்னை அவமானப்படுத்துறா, நான் செஞ்சது தான் பெரிய தப்புன்னு ஸ்ருதியோட அம்மா வேற ஃபோன் பண்ணியெல்லாம் கேட்குறாங்க. இப்படி ஒரு அவமானம் எனக்கு தேவையா? மனோஜ் வேணுன்றதுக்காகவும் இந்த வாழ்க்கைக்காகவும் நான் எவ்வளவோ பொய் சொல்லியிருக்கேன். ஏதோ ஒரு சின்ன விஷயம் தெரிஞ்ச உடனே விஜயாத்தை இப்படி ஒரு முடிவெடுத்திருக்காங்க. என்னையும் மனோஜையும் பேசக்கூட விட மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா கூட அவ்வளோ திட்டுறாங்கன்னா என்னை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சா அப்புறம் கண்டிப்பாக என்னை வீட்டில் இருக்க விட மாட்டாங்க, என் மேலே கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. மனோஜ் எப்பயுமே தன்னுடைய அம்மா தான் முக்கியம்னு நினைக்கிறான், அதனால நாம தான் ஒரு முடிவெடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க ரோகிணி. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த முத்து அண்ணாமலை கிட்ட சொல்றாங்க, அப்பா என்னப்பா இது, மனோஜும் ரோஹிணியும் சேர்ந்துதான்ப்பா நம்ம வீட்டில் எல்லாரையும் ஏமாத்திருக்காங்க. உங்க பணத்தை ஏமாத்துனது மனோஜ் மட்டும் இல்லப்பா, இந்த பார்லர் அம்மாவும் சேர்ந்து தான். அதுக்காக அம்மா ஏன்பா பார்லர் அம்மாவை மட்டும் எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, சாப்பிடக்கூட விட மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் தப்புன்னு நீங்களாவது அம்மா கிட்ட சொல்ல வேண்டியதானப்பா. இந்த மனோஜும் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி பார்லர் அம்மாவை கண்டுக்காம இருக்கிறதெல்லாம் தப்புன்னு என் நமக்கே புரியுது, ஏன்பா இந்த மனோஜுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருந்த மனோஜ் சொல்கிறான். மனோஜ் இதை கேட்ட உடனே முத்துக்கிட்ட சொல்கிறாரு, முத்து உன் வேலையை மட்டும் பாரு, எனக்கு அம்மா மட்டும் கூட இருந்தால் போதும். என்னதான் இருந்தாலும் ரோஹிணியும் எல்லாரும் முன்னாடி என்னை அவமானப்படுத்த தானே செஞ்சா, அதனால தான் நான் அம்மா பேச்சை கேட்கணும்னு முடிவெடுத்திருக்கேன், நீ உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லும்போது, சரி மனோஜ் நான் என் வேலையை பார்க்குறேன், அப்பாவோட முப்பது லட்ச ரூபா பணத்தையும் திருப்பி கொடு, நான் இதை பற்றியெல்லாம் கண்டுக்க கூட மாட்டேன், புரியுதா? அப்பாவோட பணத்தை நீ திருப்பி கொடுக்காத வரைக்கும் நான் உன்னை கேள்வி கேட்க தான் செய்வேன். குடும்பத்தையே ஏமாத்தின நீ சந்தோஷமா இருப்ப, நாங்கள் எல்லாரும் பணத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டு அமைதியாக இருக்கணுமா என்ன அப்படின்னு சொல்ல அண்ணாமலையும், முத்து இவங்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை, இவன் எப்போ பார்த்தாலும் ஏமாந்து நிற்கிறதே தான் இவனுக்கு ஒரு வேலை, இவனெல்லாம் படிக்க வச்சதுக்கு சும்மாவே இருந்திருக்கலாம். விஜயா இன்னும் நீ மனோஜை நம்பிட்டு இருக்காத. ஆமா அந்த ரெண்டு பேர் மனோஜை ஏமாத்தி பணத்தை எடுத்துட்டு போனாங்களே முத்து, அவங்கள கூட கண்டுபிடிக்கிறதா சொன்னியே, கண்டுபிடிச்சிட்டியான்னு கேட்க, அப்பா அவங்க இருந்த எல்லா இடத்துலையும் நான் போய் பார்த்துட்டேன், அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள கூட போய் என்ன ஏதுன்னு கேட்டா இவங்க இதே வேலையாக தான்ப்பா இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷத்துலயே அவங்க நிறைய பேரை இப்படி பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டு வேற ஊருக்கு போயிடுவாங்களாம்ப்பா, மறுபடியும் என்கிட்ட மாட்டாமலா போயிடுவாங்க, சீக்கிரமாவே அந்த பணத்தை வாங்கிடலாம். என்னதான் நம்ம இந்த மனோஜுக்கு உதவி செஞ்சாலும் இவன் மறுபடியும் மறுபடியும் ஏமாந்துட்டு வந்து நிற்கிறான்ப்பா, இவனை மட்டும் நம்மளால திருத்தவே முடியல அப்படின்னு மனோஜை திட்டிட்டு சவாரிக்கு கிளம்பிடுறாரு முத்து. உடனே மனோஜ் விஜயா கிட்ட சொல்றாங்க, அம்மா எனக்கு மட்டும் ஏமாந்த அந்த முப்பது லட்ச ரூபா பணம் திருப்பி கிடச்சிருச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சீக்கிரமாவே சப்டீலர்ஸ் கொடுத்த அந்த முப்பது லட்ச ரூபா பணத்தை வச்சுதாம்மா நான் அந்த புது வீடு வாங்கணும்னு நினச்சேன். அந்த பணத்தை வேற ஏமாந்துட்டேன்னா பணம் கிடைச்சா உடனே சந்தோஷ் டீலர்கிட்ட பணத்தை திருப்பி கொடுத்துருவேன், எனக்கு எந்த பிரச்சனையும் வராதுமா. அப்படி நான் அந்த பணத்தை திருப்பி தரலனா என்னால் மறுபடியும் பெருசாக பிஸ்னஸ் எதுவுமே செய்ய முடியாது. அப்புறம் எனக்கு கொடுத்த அந்த டீலர்ஷிப்பையும் இங்கே வந்து சந்தோஷ் டீலர் கேன்சல் பண்ணாலும் பண்ணிடுவாருமா. முத்து எப்படியாவது பணத்தை வந்து திருப்பி கண்டுபிடிச்சி கொடுத்தா அதுவே போதும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்குடனே அண்ணாமலையும், ஏன் மனோஜ் இந்த பணம் திருப்பி கிடைச்சா மறுபடியும் அப்போ எனக்கு அந்த பணத்தை திருப்பி தர மாட்டியா? உனக்கு கிடைச்ச பணத்தை சந்தோஷ் டீலருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிற, அப்பாவுக்கு தரணும்னு நினைக்க மாட்டியாடா? என் பணத்தை வச்சு தான் இப்போ நீ ஓனராக இருக்கிற, அந்த கடையோட ஓனராக இருக்கிற, பிஸ்னஸ் செய்கிற.
குடும்பத்தில் உள்ளவங்களை பற்றி நினைக்க மாட்டேன், எப்பயுமே நீ மட்டும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பல்ல, அதனால தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் நீ ஏமாந்து நிற்கிற. திருந்தாத உன்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, நீ ஏன் திருந்தணும்னு நினைச்சாலும் விஜயா விட மாட்டா போல அப்படின்னு திட்டிக்கிட்டே இருக்கிறாரு விஜயாவை அண்ணாமலை.
இங்கே முத்து தனக்கு சவாரி இருக்குன்னு கிளம்பி போயிடுறாரு. அந்த சமயம் மீனாவும் தனக்கு பூ கொடுக்க வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வெளியில போயிடுறாங்க.
மீனா ஒவ்வொரு இடத்துலையும் போயிட்டு பூவெல்லாம் கொடுத்துட்டு திரும்பி வரும்போது மனோஜோட அந்த புது வீட்டு ஓனர்னு சொல்லி ஏமாத்துன அந்த ரெண்டு பேரும் அந்த பக்கமாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா பேசி சிரிச்சுக்கிட்டே வரத மீனா ஓரமாக நின்று கவனிக்கிறாங்க. மீனா ஒரே யோசனையா இருக்கு, இவங்க தானே மனோஜோட புது வீட்டு ஓனர்னு சொல்லி மனோஜ் கிட்ட இருந்த முப்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கி ஏமாத்துனது, இவங்க எப்படி இங்க ஏதோ வெளியூருக்கெல்லாம் போறதா சொன்னாரே மனோஜ், அப்போ அவங்க எங்கேயும் போகல, பணத்தை வாங்கி ஏமாத்திட்டு இங்கே தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க போலயே அப்படின்னு நினைச்ச மீனா, நம்மளால இவங்கள எதுவும் செய்ய முடியாது, நம்ம வரோன்னு தெரிஞ்சாலே இங்கேருந்து கிளம்பிட்டாங்கன்னா அப்புறம் இவங்களை பிடிக்க முடியாமல் போயிடும்னு சொல்லி உடனே முத்துவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க மீனா. முத்து ஃபோனை எடுத்துட்டு, என்னாச்சு மீனா, நீ என்ன வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டியான்னு கேட்க, இல்லைங்க என் நான் இன்னும் வேலை தான் செஞ்சிட்ருக்கேன், ஒரு இடத்துல பூ கொடுக்க போனேன், பூ கொடுத்துட்டு வெளியில் வரும்போது நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கல்ல உங்கள் அண்ணன் மனோஜ் கூட ஏமாந்தாரு ஏமாந்தாரே முப்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு, அந்த ரெண்டு பேரும் இங்கே தாங்க ஒரு கடையில் நின்றுட்டு இருக்காங்க, நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வசமாக மாட்டிப்பாங்க, அவங்க கிட்ட இருந்து உங்கள் அண்ணனோட பணத்தையும் வாங்கிடலாங்க அப்படின்னு சொல்ல, மீனா இப்போ நீ எங்கே இருக்குன்னு சொல்லு, பணம் அப்பாவோட பணம், கண்டிப்பாக அந்த மனோஜ் ஏமாந்த பணத்தை நம்ம வாங்கி ஆகணும், அப்பாவும் அதை தான் சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்ல, உடனே மீனா தான் எங்கே இருக்கிறேன் அப்படின்ற எல்லாத்தையும் சொல்ல முத்துவும் உடனே கார் எடுத்துட்டு அங்கே வந்துடுறாரு. மீனா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, அந்த கடைக்குள்ளே தாங்க இருக்காங்க, நீங்கள் போனீங்கன்னா வசமாக மாட்டிப்பாங்கங்க, அவங்கள மட்டும் விட்டுறாதீங்க, எப்படியாவது மாமாவோட பணம் நமக்கு கிடைச்சே ஆகணுங்க அப்படின்னு மீனா சொன்னதால முத்து ரொம்பவே கோவமா அந்த கடைக்குள்ளே போக, முத்துவை பார்த்த அந்த ரெண்டு பேரும் மனோஜை ஏமாத்தி பணம் வாங்கின அந்த ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. முத்து உடனே அந்த ஆளை வெளுத்து வாங்குறாரு, பலார் பலார்னு வைக்கிறாரு. யாரை ஏமாத்தலாம்னு நினைச்சேன், எங்க அப்பாவோட பணத்தை வாங்கிக்கிட்டு நீங்க எங்கேயாவது போயிடலாம்னு நினைப்பீங்க, நாங்கெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? என் அண்ணன் வேணா ஏமாறலாம், நாங்கெல்லாம் ரொம்ப தெளிவாக தான் இருக்கோம், உன்னை கண்டுபிடிச்சா சும்மா விடக்கூடாதுன்னு தான் நினச்சேன். இப்போ நீ பணத்தை தரியா இல்லை உன்னை கூட்டிகிட்டு போய் அங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்து வேற நான் என்ன செய்யணுமோ எல்லாமே செஞ்சிருவேன், உன்னால் வெளியில் வர முடியாதபடி பண்ணிடுவேன், நீ எத்தனை பேரை ஏமாத்திருக்க, என்னன்னா வேலை செய்கிறேன்னு எங்கள் எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சு, இதெல்லாம் உனக்கு ஒரு வேலையா? ஒவ்வொருத்தரையும் ஏமாற்றி நீ சந்தோஷமா இருக்கணும். என் அப்பா முப்பது வருஷமாக கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச முப்பது லட்ச ரூபா பணத்தை எங்கள் அண்ணன் ஏமாத்துனான், அந்த பணத்தை நீயும் வாங்கி இப்படியெல்லாம் செலவு செஞ்சிட்டு இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்களா அப்படின்னு வெளுத்து வாங்குறாரு முத்து. உடனே மாட்டிக்கிட்டதால வேற வழி இல்லாம அந்த ஆளும், ஏப்பா முத்து, உன்னை பத்தி தெரியாம உன் குடும்பத்தை பத்தி விசாரிக்காம மனோஜ் மட்டும்தான் இப்படி எல்லா விஷயத்துலையும் ஏமாறுவான்னு தெரிஞ்சுக்கிட்டு தான்ப்பா அவனை ஏமாத்தணும். என்னதான் உன் அண்ணன் நிறையா படிச்சிருந்தாலும் கொஞ்சம் கூட விவரம் இல்லை, தெளிவில்லை, அவன் ஒன்றுமே தெரியாமல் புத்திசாலித்தனமாகவே இல்லை இல்லாமல் இருக்கான். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏமாற்றணும், எப்படியாவது அந்த பணத்தை திருப்பி தந்துடுறோம், நீ இப்போ விட்டுருப்பா, கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துறாதப்பா, ஏற்கனவே போலீஸ் எங்களை தேடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறாரு.
வேற வழி இல்லாமல் முத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டதால மறுபடியும் மனோஜ்கிட்ட வாங்கின முப்பது லட்ச ரூபா பணத்தையும் முத்துக்கிட்டேயே திருப்பி கொடுத்துட்றாரு. முத்துவும் உடனே அவங்க ரெண்டு பேரையும் போலீஸ்கிட்ட கூட்டிகிட்டு போய் இவங்களை பற்றின உண்மை எல்லாத்தையுமே சொல்லி வசமாக மாட்டி விட்டுறாரு முத்து. அவங்க கிட்ட இருந்து மனோஜ் ஏமாந்த முப்பது லட்ச ரூபா பணத்தையும் திருப்பி வாங்கின முத்துவும் மீனா கிட்ட, மீனா நீ மட்டும் இவங்களை பார்க்கலனா மறுபடியும் இந்த பணம் கிடச்சிருக்காது, ரொம்ப நன்றி மீனா, இது என் அப்பாவோட பணம், என்னதான் அந்த மனோஜ் சப்டீலர்ஸ்க்கு கொடுக்கணும் கொடு கொடுக்க வேண்டிய பணம் இங்கே சந்தோஷ் டீலருக்கு கொடுக்க வேண்டிய பணம்னு சொன்னாலும் இவ்வளோ பணம் மனோஜுக்கு கிடைக்க காரணமாக இருந்தது என் அப்பா தான். என் அப்பாவோட பணத்தால் தானே அவன் வந்து பெரிய கடையோட ஓனராக இருக்கான், அதை பற்றிலாம் கொஞ்சம் கூட நினைக்க மாட்டேங்கிறான் அந்த மனோஜ், என்ன செய்யறது அப்படின்னு கேட்க உடனே மீனாவும், இந்த பணத்தை என்னங்க செய்ய போறீங்க, உங்கள் அண்ணங்கிட்ட கொண்டு போய் கொடுக்க போறீங்களா அப்படின்னு மீனா கேட்கும்போது, அது எப்படி என் அண்ணங்கிட்ட கொடுக்க, இது என் அப்பாவோட பணம், கண்டிப்பாக எங்கள் அப்பா கிட்ட தான் கொண்டு போய் கொடுப்பேன், அவன் என்ன வேணாலும் செய்யட்டும், கடையோட ஓனராக இருக்கிறவன் பணத்தெல்லாம் எப்படி கொடுக்கணும்னு அவன்லாம் யோசிச்சிருக்கணும், வீணாக செலவு செய்கிற அவன்கிட்ட கொண்டு போய் இந்த பணத்தை கொடுத்தா மறுபடியும் ஏதாவது செஞ்சிருவான், இவனெல்லாம் நம்ப முடியாது, எங்கள் அப்பாவுக்கும் இவன் கண்டிப்பாக பணத்தை திருப்பி தர மாட்டான், ஏமாத்தணும் தான் மீனா நினைப்பான், அதனால் இந்த பணத்தை கண்டிப்பாக என் அப்பாட்ட தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் முத்துவும் பணத்தை வாங்கின சந்தோஷத்தில் அண்ணாமலையை பார்க்க வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. தன்னுடைய பார்லர் வேலையை முடிச்சுட்டு மனோஜை பார்க்க போன இங்கே ரோஹிணியும் மனோஜ் கிட்ட கேட்குறாங்க, என்ன மனோஜ் இது, உன் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு என்னை பற்றி யோசிக்க மாட்டேங்கிற, என்கிட்ட பேச மாட்டேங்கிற, உங்கள் அம்மா என்னை அவமானப்படுத்துகிறாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு அமைதியாக இருக்கியே, நான் உன்னோட ஒய்ஃப் தானே, எனக்கு எதுலேயும் சப்போர்ட் பண்ண மாட்டியான்னு கேட்க, அதுக்குடனே மனோஜும் யாரையும் நம்ப நான் தயாராக இல்லை, நம்பி நம்பி நான் ஏமாந்து போய் தான் நிற்கிறேன், எனக்கு என் அம்மா தான் முக்கியம், அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன்படி தான் நான் செய்வேன் ரோஹிணி, அவங்க சொல்லி தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், நீ பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நம்பி தான் நீ உன்னால் எனக்கு ஏதாவது உதவி செய்ய முடியும்னு நினச்சேன், ஆனால் ஏன் அப்பாவோட பணத்தை அப்பா கிட்ட கொடுக்காம ஏமாத்துறது தப்பு தானே, அந்த கோவம் தான் எங்கள் அம்மாவுக்கு, கொஞ்ச நாளையில எல்லாம் சரியாயிரும், பிரச்சனை சரியானதுக்கு அப்புறமா நான் உன்கிட்ட எப்பயும் போல் நல்லா பேசுவேன், அது மட்டும் இல்லை எங்கள் அம்மாவை சீக்கிரமாக நீ சமாளித்து சமாதானப்படுத்து, அப்போ தான் நாம் ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து வாழ முடியும், அது வரைக்கும் என்கிட்ட நீ பேசாமல் இருந்துரு ரோஹிணி அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை எதிர்பார்க்காத ரோஹிணியும் மனோஜை எப்படியாவது நம்ம வழிக்கு கொண்டு வந்துடலாம், மனோஜை தனியாவது வீடு எடுத்து கூட்டிகிட்டு போயிடலாம், தனி கொடுத்தனம் போனால் கூட நம்ம சந்தோஷமாக இருந்துடலாம் போல, வர வர விஜயா ஆண்டி பேசுறது நடந்துக்கிறது எதுவுமே சரியில்லைன்னு நினச்சி மனோஜ் கிட்ட பேச வந்தா மனோஜ் இப்படி அவங்க அம்மா பக்கம் இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டான் போலயே அப்படின்னு நினச்சிட்டு ரொம்பவே கோவமா அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பி வராங்க ரோஹிணி. ரோஹிணியை பார்த்த விஜயா, என்ன ரோஹிணி, நான் இங்கே இருக்கிறது கூட பார்க்காம கண்டுக்காம நீ பாட்டுக்கு உன் ரூமுக்கு போற, உன் மேலே வர வர எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லாமல் ஆயிடுச்சு, உண்மையாகவே உன் அப்பா மாமான்னு எல்லாரும் மலேசியாவில் இருக்காங்களா, இல்லை இத்தனை நாள் நீ பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கியான்னு தெரியல, மனோஜ் இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். சந்தோஷ் டீலருக்கு தர வேண்டிய முப்பது லட்ச ரூபா பணத்தை எப்படி தரப்போறேன்னு தெரியலன்னு குழப்பத்தில் இருக்கான். ஏன் எனக்கு வேற முப்பது லட்ச ரூபா பணத்தை தரணும், அதனால நீ தான் அந்த பணம் எல்லாத்துக்குமே ஏற்பாடு செய்யணும். அப்படி உன்னால உன் மாமா கிட்ட கேட்டு பணத்தை வாங்க முடியல, இல்லை உன் அப்பாவோட பணம் உனக்கு வராதுன்னு தெரிஞ்சா இந்த வீட்டில் நீ இருக்க முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. உன்னால் நான் இது வரைக்கும் ஏமாந்த வரைக்கும் போதும். எனக்கே தெரியாமல் உன் பார்லரோட பேரை மாற்றினேன், அதே போனா போதுன்னு சொல்லி தான் நான் அமைதியாக இருந்தேன். இப்போ என் பையனையே பொய் சொல்ல வச்சு எங்கள் குடும்பத்தையே ஏமாத்திருக்க. எங்களுக்கு தேவையான பணத்தை நீ வாங்கி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி பதில் பேச முடியாமல், நான் எப்படி இல்லாத மாமா கிட்டேயும் இல்லாத அப்பா கிட்டேயும் பணத்தை வாங்கி கொடுக்க முடியும்? நான் சொன்னதெல்லாம் பொய்யாச்சே. இவ்வளோ பணத்துக்கு நான் எங்கே போகிறது? அப்பப்போ பணம் கேட்டாங்க, நானும் சித்திக்கிட்ட கடனாக வாங்கி கொடுத்துட்டு இருந்தேன். அதுவும் இப்போ அறுபது எழுபது லட்ச ரூபா கேட்டால் நான் யார்கிட்ட போய் கடன் வாங்குறது? என்னை நம்பி யார் தருவாங்க? இந்த ஆன்ட்டி வர வர இப்படி பணத்தை கேட்டு ரொம்பவே என்னை மனசு வேதனைப்படுத்திட்டு இருக்காங்களே, என்ன செய்யணும்னு தெரியல அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் பதில் பேச முடியாத ரோஹிணி அமைதியாக ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே மீனாவும் முத்துவும் பணத்தை வாங்கினதால ரொம்பவே சந்தோஷமாக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த முத்துவும், அப்பா சீக்கிரமாக வெளியில் வாங்கப்பா, பணம் கிடச்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லும்போது அண்ணாமலை, ரவி, ஸ்ருதி, விஜயான்னு எல்லாருமே முத்துக்கிட்ட வந்து கேட்குறாங்க, எந்த பணம் கிடச்சிச்சின்னு கேட்க, அதான்ப்பா அந்த மனோஜ் ஏமாந்தால அந்த ரெண்டு பேரும் மனோஜை நம்ப வச்சு ஏமாத்துனாங்களேப்பா, அந்த முப்பது லட்ச ரூபா பணம் கிடச்சிருச்சுப்பா, அவங்கள மீனா இன்னைக்கு பார்த்துட்டா, வசமாக என்னையும் ஃபோன் பண்ணி வர வச்சு மாட்டி விட்டுட்டாப்பா, நாங்கள் இப்போ அவங்கள போலீஸ்லையும் மாட்டி விட்டுட்டு தான் வந்திருக்கோம், அவங்க மூலமாக முப்பது லட்ச ரூபா பணம் திருப்பி கிடச்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்ல அண்ணாமலை கண் கலங்கிக்கிட்டே, முத்து நீ செஞ்சது ரொம்ப பெரிய வேலை தெரியுமா? என்னதான் இருந்தாலும் மனோஜ் படிச்சிருந்தாலும் பொறுப்பே இல்லாதவன், எல்லா விஷயத்துலையும் ஏமாந்து போய் நின்னா எப்படியோ அந்த பணத்தை நான் திருப்பி வாங்கிட்டு வந்துட்ட, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்ல, இதை பார்த்த ரோஹிணி நினைக்கிறாங்க, நல்ல வேலை விஜய் ஆண்டி இப்பதான் பணத்தை பத்தி கேட்டாங்க, அதுக்குள்ள பணம் கிடச்சிருச்சுன்னு முத்து சொன்னது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது அங்க வந்த மனோஜும், முத்து பணத்தை கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு கேட்க, ஆமாம் பணத்தை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லும்போது, அது ஏன் பணம் தானே, திருப்பி கொடு, நான் இந்த பணத்துக்காக எவ்வளோ அழுதேன் அவமானப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு மனோஜ் சொல்லும்போது முத்து சொல்கிறாரு, இது ஒன்றும் ஓன் பணம் இல்லை, நீ அப்பாவுக்கு தர வேண்டிய முப்பது லட்ச ரூபா பணம், கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சது நான், அதை எடுத்துகிட்டு போய் நீ செலவு செய்ய போறியா? இந்த பணத்தெல்லாம் உனக்கு தர முடியாது. அப்பாவை ஏமாற்றி நீயும் பார்லர் அம்மாவும் முப்பது லட்ச ரூபா பணத்தை எடுத்து நீங்கள் கடைக்காக பயன்படுத்துனீங்களே, அந்த பணத்தை இப்போ உடனே திருப்பி தாங்க, இந்த பணத்தை நான் தரேன். உன்னால் தர முடியாதுல்ல, மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபா பணத்தையும் தர சொன்னால் தரமாட்டேங்கிறீங்க, இனி உங்களெல்லாம் நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்பா இந்த பணம் உங்கள் பணம்ப்பா, இதை மனோஜுக்கு நீங்கள் தர வேண்டாம், எனக்கும் ரவிக்கும் இதில் பங்குன்னு எதுவுமே வேண்டாம்ப்பா, உங்களுக்குன்னு நீங்கள் இதை வச்சுக்கோங்கப்பா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கஷ்டப்பட்டு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, இது உங்ககிட்ட இருந்தாதான் இந்த வீட்டில் உங்களை மற்றவங்கெல்லாம் மதிப்பாங்கப்பா. ஏன் அம்மா கூட பணத்து மேலே உள்ள ஆசையில தான் மதிப்பும் மரியாதையும் தராங்க. உங்ககிட்ட உங்களுக்கு சொந்தமாக பணம் இருந்தாதான்ப்பா இந்த வீட்டில் எல்லாரும் உங்களுக்கு சரியான நேரத்தில் மதிப்பு தருவாங்க, மரியாதை தருவாங்க. கஷ்டப்பட்டு உழைச்ச உங்கள் பணத்தை ஏமாத்தின இந்த மனோஜ் பணம் இல்லாமே இருக்கட்டும்பா அப்படின்னு கண்டுபிடிச்ச பணத்தை அண்ணாமலை கிட்ட கொடுக்க, அண்ணாமலையும், பாத்தியா விஜயா, முத்து செஞ்ச செயலை பாத்தியா? இவன் உன் பையன் மனோஜ் ஏமாந்து நின்னான், அந்த பணத்தை கண்டுபிடிச்சி என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்கான் என் பையன் முத்து. அதான் உன் பையன் மனோஜுக்கும் என் பையன் முத்துவுக்கும் உள்ள வித்தியாசம். இவன் ஏமாந்து நிற்பான், ஆனால் இவன் தெளிவாக இருப்பான். ஆனால் முத்துவை ஏனோ உனக்கு பிடிக்க மாட்டேங்குது, மகனா ஏற்றுக்கவும் மாட்டேங்கிற. ஆமாம் முத்து, இந்த பணம் எப்படி கிடச்சதுன்னு சொல்ல. எல்லாத்துக்கும் காரணம் மீனா தான்ப்பா. மீனா தான் அவங்க ரெண்டு பேரையும் கண்டுபிடிச்சி என்னையும் வர வச்சா. நானும் அவங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டேன். இனியாவது இந்த மனோஜை தெளிவாக இருக்க சொல்லுங்க. இப்படி ஏமாந்துக்கிட்டே இருந்தா அப்புறம் இவன் பெரிய கடையோட ஓனராக இருக்க கொஞ்சம் கூட தகுதியே இல்லாதவனாயிருவான்ப்பா. இவனை நம்பி யாரும் ஓ பணம்னு தரமாட்டாங்க, இந்த கடையை இவனால் ஒழுங்காக நடத்தவும் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லும்போது மனோஜ் ரொம்ப கோவமாக முத்துவை பார்த்து சொல்கிறாங்க, உனக்கெல்லாம் பிஸ்னஸை பற்றி என்ன தெரியும்? நான் எவ்வளோ படிச்சிருக்கேன், எவ்வளோ அனுபவம் இருக்குது, நீ எல்லாம் என்னை பார்த்து இப்படி பேசிகிட்டு இருக்க? என்னை ஏளனமாக பேச உனக்கு என்னடா தகுதி இருக்குது? நீ எல்லாம் படிக்காதவன், கார் டிரைவராக இருக்க, என்ன மாதிரி ஒரு நாள் உன்னால் சம்பாதிக்க முடியுமா? இல்லை உன் மனைவி இந்த மீனாவால் தான் சம்பாதிக்க முடியுமா? ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு உழைச்சா கூட என்ன மாதிரி பெருசாக லாபம் எடுக்கவும் முடியாது, சம்பாதிக்கவும் முடியாது. நீங்கள்லாம் என் முன்னாடி நின்று பேசவே உங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு மீனாவையும் முத்துவையும் தனக்கு பணம் கொடுக்காம அப்பா கிட்ட கொண்டு போய் இந்த பணத்தை முத்து கொடுத்துட்டானேன்ற கோவத்தில் மீனா முத்துவை ஏளனமாக பேசுகிறாரு மனோஜ். இதை பார்த்துட்டு தாங்க முடியாத மீனா சொல்கிறாங்க, வாயை மூடுங்க. நீங்களும் ரோஹிணியும் சேர்ந்து செஞ்ச தப்புக்கு உங்கள் அம்மா உங்களை அமைதியாக விட்டுட்டாங்க. ஆனால் ரோஹிணியை வெளுத்து வாங்குறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. அவங்களுக்கு கூட சப்போர்ட்டாக இருக்க தெரியாமல் உங்கள் அம்மா பேசுகிற பேச்சுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களே, உங்களெல்லாம் பற்றி என்ன பேசுறது? என்னதான் எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் பிரச்சனை இருந்தாலும் முத்து என்னை விட்டு கொடுக்கவே மாட்டார். ஆனால் நீங்கள் அப்படி இல்லை. நீங்கள் என்ன உங்கள் பணத்தை வச்சா உங்கள் பெரிய கடையோட ஓனரானீங்க? மாமாவோட பணம் தானே இப்போ கடையோட நீங்கள் ஓனராக இருக்கிறதுக்கு காரணம். நாங்கள் அப்படி யாரையும் ஏமாற்றவும் இல்லை, ஏமாற்றணும்னு நினைக்க மாட்டோம். நீங்கள் மாமாவை ஏமாத்துறீங்க. இப்போ அந்த புது வீடு வாங்கணுன்ற ஆசையில் முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏ ஏமாந்துட்டீங்க. உண்மையை சொல்லப்போனால் அந்த ஜீவாவும் ரோஹிணியும் சொன்ன மாதிரி நீங்கள் பெரிய புத்திசாலியும் கிடையாது, பெரிய திறமசாலியும் கிடையாது. ரோஹிணி மாமாவோட பணத்தை எடுத்து உங்களுக்குன்னு கடை ஆரம்பிச்சு கொடுக்கலன்னா இப்போ வரைக்கும் பார்க்கில் தூங்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்கள் அம்மா சமைச்சு கொடுக்குற சாப்பாடு அங்கே கொண்டு போய் சாப்பிட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் எந்த வேலையும் பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஆளு தான் நீங்கள். ஏன் வீட்டுக்காரரை பற்றி பேசுகிறீங்க? கார் இல்லைனாலும் வெளியில் போய் சம்பாதிக்க முடியுன்ற தன்னம்பிக்கை என் வீட்டுக்காரருக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் அவர் வேலைக்கு போகாமல் இந்த வீட்டில் இருந்ததில்லை. குடும்பத்துக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு. அவருக்கு உதவி செய்ய எங்களுக்கு தேவையான அளவு நாங்களும் சம்பாதிக்கிறோம். உங்களை மாதிரி மற்றவங்கள ஏமாற்றி அதில் சந்தோஷம் பார்க்குறதும் கிடையாது, அடுத்தவங்களை ஏமாற்றி வரக்கூடிய பணமும் எங்களுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்னையும் என் வீட்டுக்காரரையும் பற்றி தப்பாக பேசுகிறீங்களா? எங்களை பற்றி பேச முதல்ல உங்களுக்கு தகுதி இருக்கான்னு பாருங்கள்.
நீங்களும் உங்கள் மனைவி ரோஹிணியும் தான் இப்படி குடும்பத்தை ஏமாத்திருக்கீங்க. முதல்ல நீங்கள் திருந்துங்க. அதை விட்டுட்டு பணத்தை கண்டுபிடிச்ச எங்களையே கேள்வி கேட்குறீங்க. இது மாமாவோட பணம் தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சம்பாதிச்சு பணத்தை சேர்த்து வைங்க. கொஞ்சம் லாபம் பத்து லட்ச ரூபா கிடைச்ச உடனே புது வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களே, பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு முன்னேறணுன்ற ஆசை உங்களுக்கு இல்லை இல்லைன்னு கேட்க அதுக்கு மீனாவை பார்த்து மனோஜ் கேட்குறாரு, நீங்கள் மட்டும் என்ன பணத்தை சேர்த்து வச்சு மாடியில் ரூம் கட்டிட்டீங்களா? இப்போ வரைக்கும் மீனாவுக்கு நான் தங்கம் வாங்கி கொடுப்பேன்னு சொன்ன இந்த முத்து இப்போ வரைக்கும் பெருசாக எதுவும் செஞ்சதே இல்லை. ஆனால் ரோஹிணிக்கு தாலி வாங்கி கொடுத்துருக்கேன், அவளுக்கு தேவையானதெல்லாம் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கேன். ஏன் எங்கள் அம்மாவுக்கு கூட தான் தங்க வளையெல்லாம் வாங்கி கொடுத்தேன். இதெல்லாம் அந்த முத்துவால் செய்ய முடியுமா? மீனா பேசுறதெல்லாம் சரிதான், மாடியில் ரூம் கட்டணும்னு சொன்னீங்களே, இப்போ வரைக்கும் செஞ்சிட்டிங்களா என்ன அப்படின்னு கேட்க மீனா சொல்கிறாங்க, எங்களுக்கு எப்போ செய்யணும் என்ன செய்யணும்னு தெரியும். குடும்பத்தை ஏமாற்றி தான் முன்னேறன்றோம் முன்னேறணும் அப்படின்னு நினச்சிருந்தா எப்பயோ நாங்கள் மாடியில் வீடு கட்டியிருப்போம். எனக்கும் உங்கள் அண் உங்கள் தம்பி நிறைய தங்கம் வாங்கி கொடுத்துருப்பாரு. நாங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறணும்னு நினைக்கிறோம். அதனால் கொஞ்சம் நேரமானாலும் எங்களுக்கு தேவையானதை நாங்களே செஞ்சுப்போம். உங்களை மாதிரி நாங்கள் மற்றவங்கள ஏமாற்ற மாட்டோம். எங்களை பற்றி இன்னொரு தடவை ஏளனமாக பேசி அவமானப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா அப்புறம் என் வீட்டுக்காரர் முத்துவோட அண்ணனை கூட பார்க்க மாட்டேன். அப்புறம் என்கிட்ட இருந்து உங்களுக்கு இருக்கிற கொஞ்சம் மரியாதை கூட கிடைக்கவே கிடைக்காது, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு ரொம்பவே கோவமாக மீனா பேசுனது மட்டும் இல்லாமல் மனோஜை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்க இதை பார்த்த விஜயா சொல்கிறாங்க, என்ன மீனா ரொம்ப அதிகமாக பேசிகிட்டு இருக்க, நீ யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரியுதா? என் பையன் மனோஜ் கிட்ட பேசுகிறேன்னு கே சொல்கிறாங்க. அத்தை எனக்கு எல்லாமே தெரியுது. நீங்கள் மட்டும் என்னத்தை உங்கள் பையன் தப்பு பண்ணியிருந்தாலும் அதை பெருசாக எடுத்துக்காம அடுத்தவங்களே திட்டிகிட்டு இருக்கீங்க. மனோஜ் திருந்தணும்னா நீங்கள் அவர் செய்கிற தப்பை முதல்ல தப்புன்னு சொல்லுங்கள், அவரை திருந்த விடுங்கத்த. அவருக்கு எப்பயும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. இப்போ மனோஜ் ஏமாந்த பணத்தை நாங்கள் தானத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்தோம், அதை கூட பெருசாக நினைக்காம உங்கள் பையன் பேசுறதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு தெரியல. உங்கள் பையன் செய்கிற தப்பை திட்டி திருத்துறதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் என்ன திட்டிட்டு திட்டிக்கிட்டே இருக்காதீங்க அத்தை அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலையும், மீனா நீ பேசுறது ரொம்ப சரி மீனா, இந்த மனோஜும் திருந்த மாட்டான், இந்த விஜயாவும் திருந்த மாட்டாங்க, இவங்க கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. முத்து வாங்கிட்டு வந்து கொடுத்த பணம் என்னுடைய பணம், இதில் இனிமேல் மனோஜுக்கு எந்த பங்கும் இல்லை. ஏன்னா ரோஹிணியும் மனோஜும் சேர்ந்து என்னை ரொம்ப ஏமாத்திட்டாங்க, மொத்தத்தில் குடும்பத்தையே ஏமாத்திருக்காங்க. இதில் பங்குன்னு வந்தால் அது முத்துவுக்கும் ரவிக்கும் மட்டும்தான். ரவி நீ ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கும் போது சொல்லு, உனக்கு தேவையான பணத்தை நான் தரேன். அதே மாதிரி முத்து நீ புதுசாக ட்ராவல்ஸ் ஆரம்பிக்கணும்னா கண்டிப்பாக இதிலிருந்து உனக்கு ஒரு பங்கு நான் தருவேன். மற்றபடி இதில் யாருக்கும் எந்த பங்கும் கிடையாது, விஜயா உனக்கும் தான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து இந்த பணத்தை கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்ததால் அண்ணாமலை ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப நாள் கழிச்சு என் பணம் கிடச்சிருக்குன்னு சொல்லி சந்தோஷத்தில் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போகிறாரு. விஜயாவும் மனோஜும் முத்து மீனாவை பார்த்து ரொம்ப கோபமாக முறைச்சிட்டு இருக்காங்க. இங்கே உடனே முத்துவும், மனோஜ் கொஞ்சமாவது மற்றவங்கள ஏமாத்தாம உன் வேலையை மட்டும் பாரு, இப்படியே ஏமாத்திட்டு இருந்த அப்புறம் இருக்கிற கடையும் இல்லாமல் பழையபடி பார்க்கில் போய் தூங்க வேண்டியதாக போயிடும். உழைச்சி சம்பாதிக்கிற வேலையை பாரு, மற்றவங்கள ஏமாத்தணும்னு என்னைக்கும் நினைக்காத, அப்படி செஞ்சேன்னா நீ தான் ஏமாந்து போய் நிற்ப, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் முத்துவும் பேசிக்கிட்டே ரொம்ப சந்தோஷமா அங்கேருந்து கிளம்புறாங்க.
இப்படி கண்டுபிடிச்ச பணத்தையும் முத்து என்கிட்ட கொடுக்காம அப்பா கிட்ட கொடுத்துட்டானே, அதுலேருந்து பங்கும் எனக்கு வராதுன்னு அப்பா ரொம்ப கோவமாக பேசிட்டு போயிட்டாரே, இனி என்ன செய்யன்னு தெரியல, எப்படி தான் அங்கே டீலருக்கு முப்பது லட்ச ரூபா பணத்தை திருப்பி தர போகிறேன்னு தெரியல அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாரு மனோஜ்.